Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு காலத்தில் மாடி தோட்டம் இல்லாதப்ப எனக்கு அடிக்கடி வந்து தலையில் நீர் கோத்துக்குங்க. இப்போ தான் அதெல்லாம் இருக்கிறதில்ல. நீர் கோத்துக்கும். அப்போல்லாம் வந்து தும்பை செடிக்காக லோலோன்னு அலைவோம். எப்போ தலைவலி வருதோ அப்போ மட்டும் தும்பை வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது ஆவி பிடிக்கிறதுக்கு. எனக்கு வந்து சளி பிடிக்காது, தலையில் தான் நீர் கோத்துக்கும். கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறம் வெறும் வேப்ப இலை மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிறனால அதை பிடுங்கி போட்டு பிடிச்சிட்டு இருந்தேங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. நேற்று வந்து சரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, ஆவி பிடிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா மூலிகைகளும் தான் வீட்டில் இருக்கேங்க. முருங்கைக்கீரையிலேருந்து கொய்யா இலை, அப்புறம் அந்தமான் நொச்சி, அப்புறம் வேறு என்ன ஓமவல்லியில் 2 வெரைட்டி, என்னென்ன எல்லாமே போட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு ஒரு 10-15 இலைகள் போட்டேங்க. நம்ம வீட்டில் இப்போ எல்லா மூலிகையும் இருக்குது. அதில் ஒரு சிலதை மறந்துடுறோம். அந்த அளவுக்கு வேவு பிடிக்கிறதுக்கான எல்லா மூலிகைகளும் இருக்குது. அப்படி நம்ம பிடிக்கும்போது தான் நேற்று ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த அந்தமான் நொச்சியை நைட்டோட நைட்டாக வந்து நம்ம கொஞ்சம் பிடுங்கிட்டு போனோங்க. ஏன் இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையாக அது அழகாக இருக்குன்னு பூவை மட்டும்தாங்க ரசித்தேன் நான். நேற்று இந்த இலைய பிடுங்கினப்ப தான் அப்பா என்ன ஒரு அதை பிடுங்குற இலைய உருவி தான் எடுத்து கட் பண்ண கூட டைம் இல்லை, கத்திரிக்கோளும் எடுத்துகிட்டு வரல நைட்டு. ஏன்னா அவங்க ஊருக்கு போயிட்டு அப்போ தான் வந்தாங்க. அப்போ அப்பா என்ன ஒரு மலரும் நினைவுகள் இந்த இலையை தொடும்போது வருது தெரியுமா? ஊட்டி கொடைக்கானல் போனோன்னா ஒவ்வொரு ஏரியாவை நம்ம சுற்றி வரும்போது ஒரு யூக்கலிப்டஸ் ஆயிலினுடைய ஸ்மெல் வந்து அந்த ஏரியாவையே சுற்றி வரும். அந்த ஞாபகம் ஊட்டி கொடைக்கானல்னா நமக்கு அந்த ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஒரு மனம்ங்க அந்தமான் நொச்சியில். எல்லா நொச்சியும் அப்படி தான் மணக்குமா எனக்கு அது தெரியல. ஆனால் இலையை பிடுங்கும் போதே அப்படி ஒரு மனம். அப்பப்பா இப்போவும் பாருங்கள், ஒரு இலையை கையில் வச்சுருக்கேன். இதில் என்னென்னா, அந்த நமக்கு சாதாரணமாக ஆவி பிடிக்கிறப்ப கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கும். அச்சோ எப்படா இந்த ஆவிலேருந்து வெளியில் வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் நேற்று போட்ட ஒரு 10-15 மூலிகைகள்னால அப்படி ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக வெளியில் வரும்போது இருக்குது. ஒரு ஆவி பிடிச்ச ஃபீலே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா மூலிகைகளையும் போட்டு அதை பிடிச்சி அதனால் நம்ம க்யூர் ஆகும்போது உண்மையாகவே மனசுக்கு இதமாக இருக்குது. அதனுடைய மனம் நம்மளை ரொம்ப புத்துணர்வாக ஆக்குது, நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்குது. அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுங்க. நீங்களும் இது போல் பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன மூலிகைகள் போட்டு ஆவி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.